சார், vijay அவர்கள் இவ்வளவு நாள் வெளில வரவே இல்லையே, இப்ப வந்துட்டாரு. வந்தா என்ன இவ்வளவு நேரம் தான் பேசுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம், என்ன இப்படிதான் பேசுவாரா அப்படி ஒரு விமர்சனம், இதுக்கெல்லாம் ஒரு போராட்டமா அப்படி ஒரு விமர்சனம். சோ தொடர்ந்து விமர்சனங்கள் தான். இதை பத்தி உங்களோட ஒரு யூடியூபர்
இல்லை, இதுக்கு போராட்டமா வேற எதுக்கு போராடுறது? ஏன் ஒரு கஸ்டோடியல் டெத்து ரொம்ப முக்கியமான ஒரு
இத்தனை வருது.
அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே எல்லா பொது நிகழ்வு, எல்லா முக்கியமான நிகழ்வுலையும், குறிப்பாக எல்லா துயர சம்பவங்களையும் vijay வந்து பங்கு பெற்றிருக்கிறார். அனிதாவாக இருக்கட்டும், ஜெயராஜ் ஃபீனிக்ஸாக இருக்கட்டும், இந்த பையனாக இருக்கட்டும், ஓகே, அஜித்குமாராக இருக்கட்டும், எல்லா அது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே he was active.
அஜித் குமார்
இப்போ இதை எந்த அரசியல் கட்சி இந்த நான் இருபத்தி நாலு க கஸ்டோடியல் டெத்தை கண்டித்து யார் இங்கே போராட்டம் பண்ணாங்க? இப்போ நிகிதா எதுக்கு இப்போ பிரச்சனை?
நிகிதா பத்தி, அந்த லேடி பத்தியோ இல்ல வந்து அந்த
நிகிதா பிரச்சனை திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்களா என்ன பண்றாங்க? நிகிதாவை வந்து சைடில் அவங்க பக்கம் திருப்புறாங்க.
ம்
எதுக்குங்க அவங்க பக்கம் திருப்புறீங்க? அவங்க இந்த கொலையில ஒரு முக்கியமான குற்றவாளி. பட் மெயின் குற்றவாளி யாரு? காவல்துறையினர் தானே. எஃப்ஐஆர் கூட போடல இல்ல அந்த பையனை.
vijay அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை பத்தி ஏன் பேசாம ஸ்டாலினை சாரி கேளு சாரி கேளு சொல்றாரு?
அந்த அந்த காவல்துறை யாருடைய அரசு அது? முதல் கஸ்டோடியல் டெத்துக்கே எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டிருந்தா,
கஸ்டோடியல் டெத்துன்றது ரொம்ப வருஷமாவே இது வந்து இருக்கு.
ஒருத்தன் ரொம்ப வருஷமா தப்பு பண்ணியிருந்தானா அலோவ் பண்ண முடியுமாங்க? என்ன பேசுறீங்க நீங்க?
மத்த கஸ்டோடியல் டெத்துக்கும் ஏன் பைசா கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்கே சார். அப்ப அது அது
பைசா கொடுக்கலன்ற இல்ல இல்ல அது பைசா இல்லம்மா, அது அவங்களுடைய உரிமை. அரசு கொடுக்க வேண்டியது அதன் கடமை. ஏன்னா அவங்க தவறு பண்ணியிருக்காங்க. இதை ரொம்ப நீங்க ரொம்ப மலினமா இதை கொச்சைப்படுத்துறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன்ல இங்க யாருமே பேச வரல.
இல்லை நான் உங்களுக்கு புரிதல் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வெரி ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட்.
த்ரீ அண்ட் ஆஃப் மினிட்ஸ்ல நீங்க என்ன சார் கன்வே பண்ணிட முடியும் மக்களுக்குன்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இங்க இருக்குல்ல சார்?
அவரு அது போதுமேமா, அது கூட மற்றவங்க பண்ணலையேன்ற நான். சீமான் வந்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. தமிழக வெற்றி கழகம் சென்னையில் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு போராட்டம் வச்சிருந்தாங்க. வேற எந்த கட்சி இதை பற்றி வாய் திறந்து பேசி ஒரு போராட்டம் வச்சாங்க? இல்லை இல்லை, அப்போ அட்லீஸ்ட் இவர்னாலும் பண்ணியிருக்காருல்ல, இதுல எதுக்கு குறை கண்டுபிடிக்கிறீங்க?
இல்ல
ஜெயலலிதா தன்னுடைய கேம்பெயினை எலெக்ஷனுக்கு எவ்வளோ நாள் முன்னாடி தொடங்கினாங்க?
சார், நீங்க எப்படி சார் ஜெயலலிதா அவங்களோட எல்லாம் வந்து நீங்க vijay அவர்கள் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தன்னோட கெரியரே.
நான் நான் கேட்க நான் கேள்வி என்னன்னு கேட்டேன்.
நீங்க அவரோட போய் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சனோட நீங்க எப்படி சார் கம்பேர் பண்ண முடியும்?
அவங்களும் என்னைக்காவது ஒரு நேரத்தில் தொடங்கி தான் நம்ம ஆகணும். இல்லை ஏதாவது ஸ்கூலில் போய் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு பொலிட்டிக்கல் தியரியெல்லாம் படிச்சுட்டு அப்படியே டக்குன்னு வந்தாங்களா எப்படி?
சார், ஜெயலலிதா அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன? அவங்க எந்த மாதிரியான எம்ஜிஆர் அவர்களோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியில கட்சி பேக்ரவுண்ட் இருந்து அவங்க அதுல இருந்து வெளில வந்திருக்காங்கன்றது தான் சார் இப்ப என்னோட பாயிண்ட்.
என்ன என்ன பேக்ரவுண்டு? பேக்ரவுண்டு இல்லையா? சரி அம்மா, இவர் வந்து உள்ளாட்சி தேர்தலில் நூறு பேர் ஆல்ரெடி வெற்றி பெற வச்சிருக்காருமா.
இவருக்கு
அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லோக்கல் பாடிஸில். அது தெரியுமா தெரியாத உங்களுக்கு?
இன்னைக்கு vijay வந்திருக்கிறார்ல, இன்னைக்கு தானே வந்திருக்கிறாரு.
சரி,
அப்ப இன்னைக்கு மக்களுக்கு ஒரு இந்த ரெண்டு சனியனும் வேணாம் அப்படின்ற முடிவு பண்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த அந்த வாய்ப்பை vijay கொடுத்து பார்ப்பான்னு நினைப்பாங்களே.
ஒரு ஒரு ஃபெட்ட
He is a massive power. அதை நீங்கள் வந்து ஒத்துக்கலைன்னா இந்த கட்சி இந்த க இந்த இங்கே உள்ள அரசியல் கட்சிகள்லாம் கண்ணை மூடிக்கிட்டாங்கன்னு இருக்கும். கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருந்து போயிருந்து பூனை நினைக்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. That is very wrong.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ரெட் பிக்ஸோட ஓனர் ஃபெலிக்ஸ் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ங்க, நல்லா இருக்கேன்.
சார், vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பலதரப்பட்ட விமர்சனங்கள் அவர் இப்போ வரைக்கும் சந்திச்சுட்டு தான் சார் இருக்காரு. இவ்வளவு நாள் வெளில வரவே இல்லையே, இப்ப வந்துட்டாரு. வந்தா என்ன இவ்வளவு நேரம் தான் பேசுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம், என்ன இப்படிதான் பேசுவாரா அப்படி ஒரு விமர்சனம், இதுக்கெல்லாம் ஒரு போராட்டமா அப்படி ஒரு விமர்சனம். ஸோ தொடர்ந்து விமர்சனங்கள் தான். இதை பத்தி உங்களோட ஒரு யூடியூபர்
இல்லை, இதுக்கு போராடாம வேற எதுக்கு போராடுறது? ஏன் ஒரு கஸ்டோடியல் டெத்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா.
இத்தனை வருஷமா ஏன் அதுதான் சரி, எவ் இது நீங்க கே நீங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரியே ஏன் இத்தனை நாள் அவர் எங்க போயிருந்தாரு? இப்ப நாலு வருஷமா இந்த கஸ்டோடியல் டெத் அப்படின்றது நடந்துட்டு தானே இருக்கு. அவர் அப்படிதானே சொன்னாரு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு கஸ்டோடியல் டெத் அப்படின்னு. ஸோ வேர் he was இந்த இருபத்தி நாலு கஸ்டோடியல் டெத்துக்கு இப்ப அஜித் குமாருக்கு மட்டும் தான் அவருக்கு ஏதோ அரசியல் வருது, அது சாரி தேர்தல் வருது.
இல்லை இல்லை அப்படி இல்லை. சி அரசியல் க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே எல்லா பொது நிகழ்வு, எல்லா முக்கியமான நிகழ்வுலையும், குறிப்பாக எல்லா துயர சம்பவங்களையும் vijay வந்து பங்கு பெற்றிருக்கிறார். அது அனிதாவாக இருக்கட்டும், ஜெயராஜ் ஃபீனிக்ஸாக இருக்கட்டும், இந்த பையனாக இருக்கட்டும், ஓகே அஜித்குமாராக இருக்கட்டும், எல்லா அது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே he was active.
அஜித் குமார்
இப்போ இதை எந்த அரசியல் கட்சி இந்த நான் இருபத்தி நாலு க கஸ்டோடியல் டெத்தை கண்டித்து யார் இங்கே போராட்டம் பண்ணாங்க? இருபத்தி நாலையும் கண்டித்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி போராட்டம் பண்ணிச்சா? இதை விட இதை அரசியல் எடுக்காம வேற எது? தன் மக்களை அரசே எப்படி கொல்ல முடியும்?
அரசியலா பார்க்க கூடாதுன்றது
அரசு தன் மக்களை கொல்லலாமா? நான் கேட்குறேங்க. அரசுன்றது எதுக்கு?
ம்
சி சமூக ஒப்பந்தம், சோசியல் கான்ட்ராக்ட்னு ஒன்று இருக்குது. ஏன் இங்கே அரசு இருக்குது? மிருகங்கள் மிருகங்கள் மாதிரி தானே நம்மளும். மிருகங்கள் தனக்கு தேவை, தனக்கு பசிச்சா அது அதை இரையை அடித்து அதுவே சாப்பிட்டுக்குது. அது எல்லா அந்த எல் அதுக்கான இன்ஸ்டிங்க்ட் இருக்குல்ல, அடிப்படை என்ன சொல்கிறது, அடிப்படை குணாதிசயம், அதெல்லாம் அது எந்த தயக்கமும் இல்லாமல் வெளிக்காட்டுது.
ம்
ஒருத்தனை ஒரு இன்னொரு அனிமலுக்கு இன்னொரு ஒரு நாய்க்கு இன்னொரு நாயை பிடிக்கலாம்னு நேராக போய் பொச்சுன்னு அடிக்குது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குது. ஓகே, இதுதான் மனிதர்களுக்கும் உள்ள அடிப்படை இன்ஸ்டிங்க்ட். இந்த இன்ஸ்டிங்க்டை நம்ம வந்து இந்த இந்த அரசுக்கிட்ட அடகு வைக்கிறோம்.
ஆனா இது அரசு பண்ணல, அதிகாரிகள் தானே பண்ணாங்க.
Wait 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 let me finish.
Okay.
இந்த என்னோட இன்ஸ்டிங்க்டை அடகு வச்சுட்டு அரசுக்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, என் உயிருக்கு நீ பாதுகாப்பு கொடுன்னு ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போடுறோம். இதுதான் சமூக ஒப்பந்தம். இதன் அடிப்படையில் தான் அரசும் மக்களும் இருக்கிறாங்க. இப்போ அந்த அரசு அதிகாரி தானே என்னை அடிக்கிறாரு, அந்த அரசு அதிகாரி தானே என்னை கொலை பண்றாரு.
இப்ப உங்களோட பாயிண்ட் நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது, அரசு இல்ல ஸ்டாலின் அவர்கள் போய் அந்த அஜித் குமாரை இல்ல மத்த வந்து லாக்அப் டெத்ல பண்ணுங்கன்னு சொல்லல, இது பண்ணது அதிகாரிகள்.
ஆ ம்
அப்போ vijay அவர்களோட தாக்கம் வந்து அதிகாரிகளோ இல்ல நிகிதா Nikita மேலதானே இருக்கணும்.
அந்த அதிகாரிகளை இந்த அரசு என்ன, wait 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 இந்த அதிகாரிகளை இந்த அரசு என்ன பண்ணுச்சு? விக்னேஷ் அடிச்சு கொன்னாங்களே, விக்னேஷ் அடிச்சு கொலை பண்ணாங்களே, அந்த அதிகாரி என்னன்னாரு? பதினாலு லாக்அப் டெத் இருக்குல்ல, அது அந்த அதிகாரிகள்லாம் உதவ ஒரு அதிகாரி தானம்மா, அவங்களையெல்லாம் இந்த அரசு என்ன பண்ணுச்சு சொல்லுங்கம்மா, என்னம்மா பண்ணுச்சு?
இ- இட- ஆமா சார். சார் ஒண்ணு இடமாற்றம் செஞ்சிருப்பாங்க, இல்ல சஸ்பெண்ட் ஆகி இருப்பாங்க இல்ல சார்?
ஏம்மா இந்த அப்போ இப்போ அஜித்குமார் அஜித்குமாருக்கு அடிச்சு கொன்ன அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க?
அதுதான் சார் அவங்க இப்போ வந்து
என்ன அவங்கள வந்து கொலை குற்றவாளின்னு சொல்லிட்டு சிறையில் போட்டிருக்காங்களா? இவங்களை பண்ணியிருக்காங்களா? ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்கு அது பண்ண நடந்திருக்குல்ல.
ம்.
இந்த இந்த அஜித்குமாரை அடித்தவர்கள் அடித்தவர்களை தூக்கி ஜெயிலில் போட்டிருக்காங்களா கொலை குற்றவாளின்ட்டு? கொலை குற்றம் அவங்க மேல் சு சுமத்தப்பட்டிருக்கா?
இல்ல சார், இன்னும் அது ப்ராசஸ்ல சார்.
சுமத்தப்பட்டு இல்லை, போட்டிருக்கு. தேர் இன் பிரிசன்.
இல்ல சார், அது ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு சார்.
இல்லைம்மா, அவங்க ஜெயிலில் இருக்காங்கம்மா.
அதான் சார் இப்ப ப்ராசஸ்.
இப்போ மற்றவங்க என்னன்னாங்க?
அதுதான் சார் நான் கேட்கிறேன். அப்ப நிகிதான்ற அந்த ஒரு லேடியை வந்து இன்னும் ஏன் ஏன் இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, vijay அவர்கள் ஏன் அந்த நிகிதா பத்தி ஏன் அந்த அந்த லேடி பத்தியோ இல்ல வந்து அந்த லாக்அப்
இப்போ நிகிதா எதுக்கு இப்போ பிரச்சனை? நிகிதா பிரச்சனை உங்களுக்கு ஏன் இப்போ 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 திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்களா என்ன பண்ணுறாங்க? நிகிதாவை வந்து சைடில் அவங்க பக்கம் திருப்புறாங்க.
ம்.
எதுக்குங்க அவங்க பக்கம் திருப்புறீங்க? அவங்க இந்த கொலையில ஒரு முக்கியமான குற்றவாளி. She can be A த்ரீயா கூட இருக்கட்டும், ஏ ஃபோரா கூட இருக்கட்டும், பட் மெயின் குற்றவாளி யாரு? காவல்துறையினர் தானே. எஃப்ஐஆர் கூட போடல இல்லை அந்த பையனை.
அப்ப இவ vijay அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை பத்தி ஏன் பேசாம ஸ்டாலினை சாரி கேளு சாரி கேளுன்னு சொல்றாரு
அந்த அந்த காவல்துறை யாருடைய அரசு அது? யாருடைய அரசு இது? காவல்துறை அதிகாரியோட அரசா? முதல் முதல் கஸ்டோடியல் டெத்துக்கே எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டிருந்தா இப்போ அடுத்தது அடிச்சிருப்பாங்களா? வேலை போயிருன்றது பயம் இருக்கலாமா?
சார்? அப்படி பார்த்தா இந்த கஸ்டோடியல் டெத்துன்றது ரொம்ப வருஷமாவே இது வந்து இருக்கு அப்படின்னு
ரொம்ப வருஷமா ஒருத்தன் ரொம்ப வருஷமா தப்பு பண்ணியிருந்தானா அலோவ் பண்ண முடியுமா? அதை என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல சார், ரொம்ப வருஷம்.
இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா. Please you understand, this human life. ஒரு ஹியூமன் லைஃபை ரெண்டு எதிரி சண்டை போட்டு கொலை பண்றது வேற. ஒரு காவல்துறை அதிகாரி அவன் நிராயுத பாணி கட்டி வச்சு அடிச்சே கொன்றானுங்கன்னா எதுக்கு? எப்படி அதை அனுமதிக்க முடியும்? அட்லீஸ்ட் விஜயை பாராட்டணும் இதில். ஏன்னா இதை ஒரு பெரிய, இது ரொம்ப பெரிய பிரச்சனை. இது it's not ordinary issue. இது வந்து ஒரு திருட்டு மாதிரியோ ஒரு ரொம்ப, ஏன்னா என்னைய பாதுகாப்பு மதுரை ஹைகோர்ட் நீதிபதி அப்படி தானே கேட்குறாரு. அவர் சொல்கிற வார்த்தை தானே, உன்னுடைய குடிமகனை நீயே எப்படியா கொலை செய்ய முடியும் அப்படின்ட்டு.
ம். ம்.
அது சாதாரண கொலை மாதிரியே தெரியலையா அது. ஒருத்தனை கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணினா அவன் செத்து போயிடுவான். இது அப்படி கிடையாது. சித்திரவதை, நாற்பத்தி நாலு காயங்கள், நாற்பத்தி நாலு காயங்கள், அவனோட கிட்னி எல்லாம் தெரிச்சு போயிருது. இப்படி கொலை பண்ணுறதை நம்ம எப்படி இதை நீங்கள் எப்படி சர்வசாதாரணமாக எடுத்துகிட்டு போறீங்கன்னே தெரியலையே. எப்படி முடியும்? ஒரு சரியாக சிந்திக்கிற மனிதரால் இதை எப்படி வந்து அக்செப்ட் பண்ண முடியும்? அப்போ சம்மையார் நம்ம சிந்தனையில் ராங்குன்னு தானே அர்த்தம்.
தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களோட போராட்டம் நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஆனா இது மக்களுக்காக சேர்ந்ததா இருக்கணும், ஆனா அரசியல் சார்ந்ததா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு சார்.
ஏங்க இப்போ எல்லாம் எல்லாம் இப்போ என்னங்க அவர் முட்டு கொடுக்குறேன்னு நினச்சிட்டாங்கன்னா ஓவராக முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இது என்னது இது? மக்கள் சார்ந்திருக்கணும், அரசியல் சார்ந்திருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணீங்க? மற்ற கட்சிகள் என்ன பண்ணாங்க?
போராட்டம் வந்து ஒரு ஆஃப் அன் அவர் ஒரு ஆஃப் அன் அவருக்குள்ள முடிஞ்சிடுச்சு. இருபத்தி மூணு நிமிஷம் தான், மூன்று நிமிஷம் தான். ஒரு தலைவர், அவங்க தலைவர் அப்படின்னா இவர் எவ்வளவு எதிர்பார்ப்புகளோட தொண்டர்கள் வந்திருப்பாங்க, ரசிகர்கள் வந்திருப்பாங்கல்ல சார்.
அந்த அந்த போராட்டம் அந்த போராட்டம் இருங்க, அந்த போராட்டம் ஒரு மணி நேரம் தான் நடத்துவதற்கு அனுமதியே வழங்கப்பட்டது. பதினோரு மணிக்கு போராட்டத்தை முடிச்சிடணும், பத்தில் ஆரம்பித்து பதினொன்றுக்கு முடிக்கணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு. ஓகே, இதுக்குள்ளே தான் அவங்க போராட்டம் பண்ணி ஆகணும். அதுக்கு அதுதான் போலீஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்க பெர்மிஷன். ஓகே, இந்த ஒன் ஹவர் தான் பண்ண முடியும். vijay ஸ்பீச் எஸ் டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சுன்னா டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்துச்சு. ஓகே, அவர் வந்து பெருசாக தன்னுடைய நிலைப்பாடு என்ன, கஸ்டோடியல் டெத் பற்றி தன்னுடைய நிலைப்பாடு என்ன, ஒருவேளை நான் ஆட்சிக்கு வந்தால் கஸ்டோடியல் டெத்தை எப்படி நான் டீல் பண்ணுவேன், இப்படியெல்லாம் அவர் பேசலை. அவர் வந்து இதை கண்டித்து விட்டு அவர் கே ஆனால் பட் அவர் கேட்டது வந்து சரியான கேள்விகள். இவருக்கு சாரி சொன்னீங்கல்ல, இவங்களுக்கு நட்டையீடு கொடுத்தீங்கல்ல, மற்ற பேருக்கு என்ன பண்ணீங்க? தப்பு தப்பாக தானேங்க அசம்பிளியில் முதல்வர் பேசினார்.
சாரி கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் ஆட்சிக்கு வந்த முதல் நடந்த முதல் கஸ்டோடியல் டெத்தை இவர் கஸ்டோடியல் டெத்தை இல்லைனாரே அசம்பிளியில்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் ஆமான்னு கஸ்டோடியல் டெத்துன்னு மாற்றினாரே. சரிங்களா? சி, மனித உரிமை அத்துமீறல்ன்றத அது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. மனித உரிமை அத்துமீறலில் தான் ஒரு அரசு மிக மிக அதிகமாக கவனம் செலுத்தணும். அந்த அவன் இன்னசென்ட் தானே, அவன் அவன் க பணம் எடுக்கலைல்ல, அவன் செத்துட்டான்ல, அதுக்கு யார் காரணம்?
ம்.
தமிழக முதல்வர் நேரடியாக காரணம் இல்லை. அதனால தானே அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. சாரிம்மா தப்பு நடந்து போச்சு. அப்போ சாரினால என்ன அர்த்தம்? சாரின்றது எதுக்கு? உங்கள் சைடில் தவறு இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கன்னு தானே அர்த்தம். அப்படிதானே அர்த்தம்?
சரி சார், இப்போ உங்களோட பாயிண்ட்
இல்லை இல்லை, நான் ஆன்சர் மீ, மன்னிப்பு தானே அர்த்தம்.
ஓகே,
இப்போ மன்னிப்புனா என்ன அர்த்தம்? அங்கே தப்பு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ மற்ற இதே மாதிரி ம மன்னிப்பு மற்ற பதினாலு பேர்த்துக்கு கேட்கல.
கரெக்டு தான் சார்.
இவர் தேர்தல் வருது, எப்போ எங்கே இது ஜெயராஜ் பினிக்ஸ் மாதிரி மாறிடுமோன்றதுனால இன்னைக்கு இந்த மன்னிப்பு கேட்குறாரு. மற்றவங்களுக்கெல்லாம் அது மாதிரி கேட்கலையே. அதை தானே vijay கேட்குறாரு.
ஸோ மற்ற கஸ்டடி டெத்துக்கும் ஏன் பைசா கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்கு சார். அப்ப அது அது
பைசா கொடுக்கலன்ற இல்லை இல்லை, அது பைசா இல்லைம்மா, அது அவங்களுடைய உரிமை.
அது இது கூட இது
அப்போ நீங்க கொடுத்துருக்கலாமே. இப்ப இது இதெல்லாம் வந்து எல்லாரும் இப்ப நீங்க என்ன கொடுத்தீங்க?
எதுங்க?
இப்ப நீங்க அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தானே வந்து நீங்களும் நீங்க வந்து போய் பைசா கொடுக்குறீங்க.
ஏங்க அரசு பண்ணதுக்கு அரசு இல்லைங்க, அரசு கொடுக்க வேண்டியது அதன் கடமை. ஏன்னா அவங்க தவறு பண்ணியிருக்காங்க. நீங்க தான் என்னை பாதுகாக்கணும். என்னை பாதுகாக்கிறது தான் நான் உங்கள்கிட்ட இருக்கிறேன். நான் அதுக்கு தான் நான் உங்களுக்கு வரி கொடுக்குறேன். உங்களுக்கு உங்க நீங்கள் போடுற சட்டங்களை எல்லாம் மதித்து நான் வாழ்கிறேன், சரிங்களா?
ம்.
அப்போ நீங்கள் தான் என்னை பாதுகாக்கணும். நீங்களே என்னை கூப்பிட்டு வந்து கொன்னுங்கன்னு வைங்களேன், அப்போ எனக்கு அந்த அந்த என் உயிரை நான் நீங்கள் எடுத்திருக்கீங்களே, அதற்கு நீங்கள் தானே ஈடுகட்டணும். அது இது வந்து பைசா கொடுக்கறதுன்றது ஏதோ இப்போ சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு கொடுக்குறாங்களே அது கிடையாது. இது வந்து அரசு நிச்சயம் செய்தாகணும், புரியுதுங்களா? இதை ரொம்ப நீங்கள் ரொம்ப மலினமாக இதை கொச்சைப்படுத்துறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
ஆ சார், அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன்ல இங்க யாருமே பேச வரல
இல்லை, நான் உங்களுக்கு புரிதல் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இது வெரி ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட் மாதிரி.
vijay அவர்கள் இதை ஸ்ட்ராங்கான ஒரு கஸ்டோடியல் டெத்து அப்படின்ற இது யாருமே எடுக்காத ஒரு அரசியலை நீங்க எடுத்துட்டு இருக்கும்போது அப்போ உங்களோட பேச்சும் உங்களோட தன்மையும் எந்த அளவுக்கு ஒரு வீரியம் வாய்ந்ததா இருக்கணும் அப்படின்றது தான் சார்.
அதான் நான் அதில் டிப்பஸ் டிசப்பாயிண்டட் தாமா.
அது அது
But what he spoke was right.
Three and half மினிட்ஸ்ல நீங்க என்ன சார் கன்வே பண்ணிட முடியும் மக்களுக்குன்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இங்க இருக்கு இல்ல சார்?
அவரு அது போதுமேமா, அது கூட மற்றவங்க பண்ணலையேன்ற நான். சீமான் வந்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணார். தமிழக வெற்றி கழகம் சென்னையில் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு போராட்டம் வச்சுருந்தாங்க. வேற எந்த கட்சி இதை பற்றி வாய் திறந்து பேசி ஒரு போராட்டம் வச்சாங்க
ம். ம். ஓகே.
சொல்லுங்க?
இல்ல சார், யாருமே இல்ல இல்ல
இல்லை இல்லை. அப்போ அட்லீஸ்ட் இவர்னாலும் பண்ணியிருக்காருல்ல, இதுல எதுக்கு குறை கண்டுபிடிக்கிறீங்க?
சார். இப்போ ஒரு அரசியல் தலைவரா அவரை பார்க்கும்போது
மற்றவங்க பேசவே இல்லைங்க, ஒரு வார்த்தை கூட இதை பற்றி போராட்டமே நடத்தலையே.
சார், அரசியல் தலைவரா ஒருத்தர் உருவாகும் போது இப்ப அடுத்த முதலமைச்சர் இதுக்கு தன்னை வந்து நிலைநிறுத்திக்கும் போது
நான் என்ன சொல்றேன், எவனுமே பேசலையே, அட்லீஸ்ட் இவர் பேசுறாரேன்னு நீங்க சந்தோஷப்படுங்க. மனிதன்றது நீங்கள் நாளைக்கு உங்களை அடிக்க மாட்டாங்க. என்ன என்னங்க நிமிஷம்? உங்களை ஒருத்தர் ஒருத்தர் நிக்கிதா மாதிரி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, உங்கள் க நான் இவர் எங்கள் பத்து பவுன் இந்த அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்ட்டு கூட்டு போய் உரி உரின்னு உரிச்சானுங்கன்னா இப்படி நடக்க நடக்காதுன்னு உங்களால் உறுதிப்பட சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது சார்.
சொல்ல முடியாதுல்ல. அப்போ ஆபத்து எல்லாருக்கும் தானே இருக்குது.
ம். ஆமா.
இதை எப்படி நம்ம சீரியஸாக இப்போ இதை எப்படி எளிதாக எடுத்துகிட்டு போக முடியுது? இது அட்லீஸ்ட் இதுக்காக நாளைக்கு பயப்படுவாங்களே, ஏ இது ஆனால் ஆயிடுச்சுன்னா நம்மளை தூக்கி ஜெயிலில் கொலை குற்றத்தில் போட்டுருவாங்கயா, நம்மளை இப்போ எல்லாம் போராட்டம்லாம் நடத்துவானுங்க, பிரச்சனை. இப்போ இந்த அந்த அஞ்சு பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்களே, அவங்க லைஃப் என்ன ஆகும் அந்த போலீஸ்காரங்களுக்கு?
ம். Good.
Gone doomed.
That's it. That's it.
அவங்க லைஃப் முடிஞ்சது. ஏன்னா இந்த கேஸை வந்து மானிட்டர் பண்ணிக்கிறதுக்கே ஆட்கள் இருப்பாங்க. நீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் சொல்லுது, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து வந்து வை, நீ நாளைக்கு வந்து அவங்கள அக்யூட்டல் பண்ணிடுவ. போலீஸ் தானே இப்போ விசாரிக்கணும். இப்போ சிபிஐக்கு போயிருக்குன்னு வைங்களேன், போலீஸ் போலீஸே விசாரிச்சுன்னா எப்படி விசாரிக்கும்?
ம்.
ஓகே, இன்னைக்கு போயிடுச்சுல.
Obviously sir.
இதை வந்து பதினாலு பேருக்கும் பண்ணியிருந்தா மறுபடியும் இப்படி ஒரு கஸ்டோடியல் டெத் நடக்குமா?
Fine sir.
அந்த பதினாலு உயிர்கள் இல்லை, பதினாலு குடும்பம் இல்லை. அந்த பையன் வந்து அஜி ஃபஸ்ட்டு குதிரை ஓட்டுற பையன் பீச்சில், அவங்க என்ன கோடீஸ்வரனா இருப்பாங்களா? ரெண்டாவது கஸ்டோடியல் டெத்தில் எண்பது சதவீதம் வந்து தலித் மக்கள் தான் சாகடிக்கப்படுறான்றாங்க.
ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் சார்.
ஆ அப்புறம் எப்போ என்னது இது? இதை எப்படி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இதை எப்படி நீங்கள் க்ளோரிஃபை பண்ண முடியும்?
யாருமே இப்ப அக்செப்ட் பண்ணிக்கல சார், யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல.
ம் அப்போ இது இதற்கு மற்ற அரசியல் கட்சி அமைதியாக எப்படி இருக்க முடியும்?
இங்க எல்லாமே வந்து
அட்லீஸ்ட் நீங்கள் சந்தோஷப்படணும், அப்ரிஷியேட் பண்ணணும் vijay வந்து நடத்திய போராட்டத்துக்கு.
சார் vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனியா தான் போட்டிக்கு நிக்க போறாரு, இல்ல கூட்டணி கட்சிகளோட எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி, இது எப்படி சார் பார்க்கப்படுதும்? அவரால் எப்படி சார் தனியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களமிறங்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு இது இருக்கு.
ஏன் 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 முடியாது?
எப்படி முடியும்?
ஏன் முடியாதுன்ற
அடுத்த எட்டு மாசத்துல நீங்க என்ன மாதிரியான ஒரு கட்
நார்மலாக ஜெயலலிதா தன்னுடைய கேம்பெயினை எலெக்ஷனுக்கு எவ்வளோ நாள் முன்னாடி தொடங்க?
சார் நீங்க எப்படி சார் ஜெயலலிதா அவங்களோட எல்லாம் வந்து நீங்க
நான் நான் கேட்க நான் கேள்வி என்னன்னு கேட்டேன். நான் என்ன கேள்வி கேட்டேன்?
நீங்க ஜெயலலிதா அவங்க நார்மலா நீங்க ஜெயலலிதா அவங்க நார்மலா கேம்பெயின் எப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நீங்க சொல்ல வரீங்க, எனக்கு புரிஞ்சுது.
நான் என்ன கேள்வி கேட்டேன்? ஆ ஆ ம் ம் ம்
ஆனா vijay அவர்கள் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தன்னோட கெரியரே. நீங்க அவரோட போய் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சனோட நீங்க எப்படி சார் கம்பேர் பண்ண முடியும்?
அவங்களும் என்னைக்காவது ஒரு நேரத்தில் தொடங்கி தான் நம்ம ஆகணும். இல்லை ஏதாவது ஸ்கூலில் போய் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு பொலிட்டிக்கல் தியரியெல்லாம் படிச்சுட்டு அப்படியே டக்குன்னு வந்தாங்களா எப்படி?
சார் ஜெயலலிதா அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன? அவங்க எந்த மாதிரியான வந்து ஒரு சார் எம்ஜிஆர் அவர்கள்ன்றது எம்ஜிஆர் அவர்களோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இல்ல சார் நான் அதை பேசல.
என்ன என்ன பேக்ரவுண்டு? இல்லை என்ன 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 பேக்ரவுண்டு? சினிமா பேக்ரவுண்ட் இல்லையா? சினிமா பேக்ரவுண்ட் இல்லையா?
எம்ஜிஆர் அவர்களோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியில கட்சி பேக்ரவுண்ட் இருந்து அவங்க அதுல இருந்து வெளில வந்திருக்காங்கன்றது தான் சார் இப்ப என்னோட பாயிண்ட்.
சரி அம்மா, இவர் வந்து உள்ளாட்சி தேர்தலில் நூறு பேர் ஆல்ரெடி வெற்றி பெற வச்சிருக்காருமா.
இவருக்கு
அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லோக்கல் பாடிஸில். அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது சார், தெரியாது.
கவுன்சிலரு, வார்டு மெம்பரு, இது இது it's not இன்னைக்கு அவர் கட்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, பட் அதோடைய செயல்பாடுகள் எப்போவே ஆரம்பிச்சிருச்சு. புரியுதுங்களா?
ஓகே,
ஸோ ஆறு மாதம் போதும். அதுவும் vijay மாதிரியான ஆட்களுக்கு ஆறு மாதம் மோர் தென் இனஃப். திரும்ப அந்த ஐபிசியில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு, அதில் ஓட்டர்ஸை வந்து வகைப்படுத்தியிருப்பார் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன் சார், நான் அதை பார்த்தேன் பார்த்தேன் சார்.
அதில் ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ்னு ஒன்று சொல்லியிருப்பார். அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்னது? அவங்க தான் இங்கே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறவங்க.
நிர்ணயிக்கிறவங்க
அதை எப்படி கவரலாம்னு சொன்னார் திரும்ப.
Sir.
Only through campaign.
Sir okay sir,
இருமா இருங்க, வெயிட் பண்ணுறேன். இப்போ கேம்பெயின் வந்து இங்கே யாரோட கேம்பெயின் பெருசாக எடுபடும்னு நினைக்கிறீங்க மக்கள் மத்தியில்? இல்லை தொலைக்காட்சிகள் யாரோட கேம்பெயினை போட்டி போட்டு காட்டுவாங்க?
சரி சரி சார், vijay அவர்களோட இதை காட்டுவீங்க அப்படின்றீங்க.
யாரோட கேம்பெயினமா காட்டுவாங்க? எப்படி காட்டுவாங்க? எப்போ எந்த அளவுக்கு காட்டுவாங்க?
சரி சார், அதை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி காட்டுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க
வீட்டிலேருந்து கிளம்பி விட்டாருன்னு ஆரம்பிச்சிருவாங்க, எல்லா இடத்துலையும் போவோம். ஸோ the campaign vijay சரியாக திட்டமிட்டால் அவரால் வெற்றி பெற்றுவிட முடியும்.
சார்.
இது அவங்களுக்கும் தெரியும். அதுதான் அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
சார் vijay தொண்டர்கள் தொண்டர்களும் ரசிகர்களும் இங்க ஒண்ணும் இல்லைல்ல சார்.
சொல்லுங்க.
ரசிகர்களும் ரசிகர்களா பாக்குறவங்க அத்தனை பேருமே இங்க ஓட்டா போட்டுருவாங்களா, ஓட்டு போட்டுடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க இருக்குல்ல சார்.
இல்லை, அவருடைய உண்மையான அவருடைய ரசிகர்கள்லாம் அவர் ஓட்டு போடுவாங்க. வேடிக்கை பார்க்க போகிறவங்கன்றது வேற.
அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி போட மாட்டாங்க, போடணும்னு அவசியம் கிடையாது. ரைட்டுங்களா?
சார், இங்க இருக்கிற மக்களுக்கு அரசியல் வேற சினிமா வேறன்ற ஒரு புரிதல் இருக்கு இல்ல சார்? இருபத்தஞ்சு வருஷமா ஐம்பது வருஷமா இங்க ஒரு கட்சிக்கு ரெண்டு கட்சியும் மாறி மாறி இங்க வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஓட்டு போட்டு
மாறி மாறி ஆட்சியும் புரிஞ்சாங்க, மாற்றி மாறி மாறி ஊழலும் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை ஆயிரம் கோடி ஊழல்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? ரெண்டு கட்சியும் சொல்லுங்கம்மா. திமுக ஊழலே பண்ணலையா? இந்த முறை ஆட்சியில் ஊழல் பண்ணிருக்காங்களா இல்லையா?
சரி சார், சரி சார்.
கோடிக்கணக்கில்.
இப்போ
இது இது yes or no?
Okay sir.
Okay.
ம்
அப்போ மக்களுக்கு ஒரு ஃபெட்டப் இருக்கா, என்னடா மாற்றி மாற்றி எல்லாரும் வந்து ஊழல் பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் ஏன் பணத்தை தானே திருடுறாங்க? ஊழல் என்பது மக்களுடைய பணத்தை திருடுவதற்கு தானே ஊழல்.
ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா இதுதான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியா டீம் டிஎம்கே ஆகட்டும் சரி ஏடிஎம்கே ஆகட்டும் சரி ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ஆல்டர்னேட்டிவ் இல்லாமல் இருந்தது இல்லைம்மா அன்னைக்கு. இன்னைக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்குல்ல. இன்னைக்கு vijay வந்திருக்கிறார்ல, இன்னைக்கு தானே வந்திருக்கிறாரு.
சரி,
அப்போ இன்னைக்கு மக்களுக்கு ஒரு இந்த ரெண்டு சனியனும் வேணாம் அப்படின்ற முடிவு பண்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த அந்த வாய்ப்பை vijay கொடுத்து பார்ப்பான்னு நினைப்பாங்களே.
ஒரு ஒரு ஃபெட்டப்புக்காக கூட ஒரு மாற்று அமை மாற்று அரசு அமையணும்
மாற்ற உங்களுக்கு ஒரு ஒரு நேர்மையான அரசு வேணும்னு நீங்க நினைப்பீங்களா நினைக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா நினைப்பேன் சார்.
நினைப்பீங்களா? இவங்க ரெண்டு பேரும் அதை தரல, அதுவும் உண்மை தானே?
சரி சரி, ஓகே சார், அதை அக்ரி பண்ணிக்கிறேன் சார். நான் அதை டினை பண்ணல சார்.
அப்புறம் ஏன் இல்லைம்மா, நீங்கள் வந்து சி நீங்கள் வந்து vijay வந்து வெற்றி பெற மாட்டார் அப்படின்றதுக்கு ஏதாவது வலுவான ஒரு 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 ஆர்குமெண்ட் வைங்களேன்.
இப்போ சார் நான் ஆர்குமெண்ட்டுக்கே போகல சார்.
ஏதாவது இல்லை ஏதாவது ஒரு கருத்து வைங்க.
இல்ல சார், நான் ஆர்குமெண்ட்டுக்கே போகல. நானும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்னா, vijay அவர்கள் ஸ்ட்ராங்கா இங்க இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்பு கிரியேட் பண்ணிருக்காருன்ற ஒரு கியூரியஸ் எனக்கு கிரியேட்.
ம் என்ன கட்டமைப்பு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடுத்த கட்ட வந்து தலைவர்கள் சார், அடுத்த கட்ட தலைவர்கள்னு அவர் அனௌன்ஸ் பண்ணாதது ஏன் சார் இன்னும்?
என்ன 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 இப்ப என்னம்மா யாருமா திருமாவுக்கு அடுத்தவங்க யாருமா யார் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க?
ஆனா அடுத்த கட்ட தலைவர் சார் இல்ல சார், தெரியாது சார்.
யார் நான் கேட்கறது யார்?
ஆனா அடுத்த கட்ட
இல்லை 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 ராகுல் காந்திக்கு அடுத்தது காங்கிரஸ்ல யார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க?
சார் அப்படி பார்த்தா கூட கார்கே இருக்காரு சார். அங்கெல்லாம் நமக்கு அவ சோனியா காந்தி அவங்க யாரையாவது ஒருத்தவங்களை வந்து மேல்மட்ட தலைவர்கள்ல வந்து யாராவது ஒருத்தர் கிரியேட்
ராகுல் ஃபேம் ரா ராகுல் காந்தி ஃபேமிலிக்கு அங்கே இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா இல்லையா காங்கிரஸில்? அந்த குடும்பம் அங்கே கூட போயிருமா? சீமான் தனது இரண்டாம் கட்ட க தலைவராக யார் அறிவிச்சிருக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலின் யார் அறிவிச்சிருக்கிறாரு?
சார்.
இல்லை இப்படி இல்லை இல்லை கட்சி என்பது அந்த தலைமை தான் ரொம்ப முக்கியம். அந்த தலைமைக்காக தான் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, சரிங்களா?
ம்
நாம் தமிழர் கட்சினா சீமானுக்காக தான் அங்கே ஓட்டு, விசிகேனா திருமாவுக்காக தான் அங்கே ஓட்டு, வன்னியரசுக்காக ஓட்டு போடுவாங்க? சொல்லுங்க.
சரி சார், ஓகே.
அப்போ ஏ நீங்கள் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிங்க தயவுசெய்து. It is very very L எல்லா கட்சிகளும் அப்படி தான் இருக்குது. அந்த கட்சியோடைய தலைமைக்கு தான் அங்கே ஓட்டு.
ஓகே, அந்த கட்சியோட ஃபேஸ்
இப்போ புஸ்ஸி ஆனந்த தலைவர்னு சொன்னால் ஓட்டு போட்டுருவாங்களா?
சார், அதை பத்தி பேசல.
ஆ சொல்லுங்க.
அது இல்ல சார், அது அங்கே அது எங்க ஆர்குமெண்ட் இல்ல சார்.
எங்க அப்ப இத முது கட்சியே ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான், அதுல இரண்டாம் கட்ட தலைமைன்னா என்ன அர்த்தம்?
ரெண்டு
முதல் கட்ட தலைமையே அங்க வந்து vijay vijay தாங்க. எல்லா அவர் போட்டி போடுற எல்லா தொகுதியிலையும் மக்கள் விஜயே அங்க போட்டு போடுறாரு தான் நினைப்பாங்க.
ஓ சார், இப்போ ஒரு உறுதிமொழி அங்க வந்து ஒருத்தர் பேசுறாரு, அந்த உறுதிமொழி கூட ஒரு வாய் திறந்து சொல்லாம அமைதியா இருக்கிறதுக்கான ரீசன் என்ன?
இவ்வளவு என்னமா என்னமா ரொம்ப சைல்டிஷா இருக்கு உங்க கேள்வி.
கரெக்ட் கரெக்ட் தான் சார்.
உறு உறுதிமொழியை சொல்லு இது
இது என்னோட சார், நீங்க இது என்னோட கேள்வியா பாக்குறீங்க சார். இது எல்லாரோட
இல்ல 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 அப்படி கேட்கிறவங்கள தான் சொல்றேன் நான்.
நான்
ஓ சி ஏதாவது ஒண்ணு
குறை கண்டுபிடிக்கணுமேன்றதுக்காக குறை கண்டுபிடிக்கிற மாதிரின்றது இல்லைல்ல சார்.
சி வயித்தெரிச்சல்ல இருக்காங்க மற்ற அரசியல் கட்சிகள். தேர் ஆல் தே வயிறு இப்படியே பேர்ன் ஆகுது, புரியுதா? அப்போ என்ன அவங்க முட்டு கொடுக்குறவங்களாம் என்னத்தை சொல்லி முட்டு கொடுக்கணும்? ஏதாவது ஒன்று சொல்லணுமா இல்லையா? ரைட்டுங்களா? அதனால அதை சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். But he is he is a massive power. அதை நீங்கள் வந்து ஒத்துக்கலைன்னா இந்த கட்சி இந்த க இந்த இங்கே உள்ள அரசியல் கட்சிகள்லாம் கண்ணை மூடிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இரண்டு பேருன்னு பூனை நினைக்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. That is very wrong.
இந்த புரிதல் எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ரொம்ப நாள்ல இல்ல சார். ஹார்ட்லி இன்னும் six to six to ten months ten months கூட இல்லை சார், எயிட் டு நைன் மந்த்ஸ்னே கூட வச்சுப்போம்.
Ten months ten months ten months ம்
அப்படி இருக்கும்போது மக்களோட மனநிலை எந்த அளவுக்கு மாறும், யாருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்கன்றத களம் இன்னும் சூடு பிடிக்கும் போது தானே சார் தெரிய வரும்.
இல்லை கேம்பெயின், அதான் கேம்பெயினில் தான்மா, அந்த கேம்பெயின் தான் வந்து உறுதிப்படுத்தும்.
இறங்கி இவர் மக்களுக்காக வருவாரா சார்?
வராட்டியே வரமாட்டார். வந்தால் தானமா ஓட்டு போடுவான். வராட்டி நீங்கள் கேரவன்ல இருந்தீங்கன்னா எப்படி ஓட்டு போடுவான்?
கேரவன்லேயே இருக்காங்கன்னு அது ஒரு கொஸ்டின் இருக்கு சார் இப்போ உண்மையாவே.
He will come down, he will. இப்போ போராட்டத்துக்கு வந்து தானே போராட்டினாரு, அதுக்கே நல்ல க்ரௌடு தான், செம க்ரௌடு. இத்தனைக்கும் பாதி பேரை போலீஸ் வந்து அங்கங்கே நிறுத்திட்டாங்க. தாம்பரம் சைடில் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்களாம் அங்கங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. சென்னையிலேருந்து வந்த க்ரௌடே இது. It's a good very good crowd.
மக்கள் என்ன தீர்மானிக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நிச்சயம். ரொம்ப நன்றிம்மா, thank you.